வாங்க, கொஞ்ச நேரம் பேசலாம். இங்கே என்ன? ம், ம். சரி. லைவ்ல யார் இருக்கிறீங்க? வாங்க. ரெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில், வாங்க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. Like like like. யாரோ லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்களே. யார் இதில் பண்ணி அலாட்டண்ணே வாங்க, நீங்கள் தான் நினைக்கிறேன் ஃபஸ்ட் லைக்கு. சாப்பிட்டீங்களா? சாப்பாடு காலையில் தோசை சாப்பிட்டேன், அதே வயிறு ஃபுல்லாக இருக்குது. தண்ணி குடித்து வயிறு நிம்பி போச்சு. சாப்பாடு செ செஞ்சிட்டேன், அப்புறமா சாப்பிட்ணும். பூனைங்கெல்லாம் எங்கே? எல்லாம் எங்கேயும் போ காணும். எல்லாம் வெளியில் எங்கேயோ போயிருக்கோம் பகலில். என்ன தின்னுட்டு எங்கேயோ போய் மரத்தடியில் போய் காத்தோட்டமாக போய் உக்காந்துறது தான். ஏதோ பூச்சி புழு பிடிச்சி திங்கிறதுக்கு போயிருக்கோம். வேறு எங்கே போகுது? சாப்பிட்டீங்களா? நைட்டு நான் சாப்பிடவே இல்லை. ஃபுல்லாக அந்த பாதி தூக்கத்தில் இருக்கிறேன். ஆமாவா? நான்லாம் தூக்கம் பகலெல்லாம் தூக்கம் வராது. தூங்குங்க, என்ன பண்ணுறது? ரெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில், கமெண்ட் போடுங்க யாராக இருந்தால். லைவில் இருக்கிறீங்க. அடுத்த நான் என்ன செய்ய? ஒரு லைக் போடு. இந்த ஸ்க்ரீன் மட்டும் டச் பண்ணு. ரெண்டு வாட்டி டச் பண்ணால் விழுந்துடும் லைக். ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணு, அப்போ வந்துடும். அவ்வளோதான். தைஃபா என்ன பேர் இங்கிலீஷ் அவ்வளோ.
Hi done bro. Okay okay. இது என்ன தெரியுது? ஆ தெரியும் உனக்கு எல்லாமே தெரியும். கொஞ்ச நேரம் கமெண்ட் போடு, அப்புறம் தெரியும். பிரேடு ஓகே. வாங்க மலர்விழி, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நைட்டில் லைவ் போட்டுறீங்க, நான் ஒரு மணிக்கு எந்திரிச்சு பார்ப்பேன், கமாண்ட் போட்டு போயிடுவேன். ஒரு மணி ரெண்டு மணிக்கு. கீர்த்தி ஏகே. ஆ இப்போ நைட்டில் டைமுக்கு எந்திரிச்சு பார்ப்பேன், இப்போ லைவ் ஓடும், அப்போ வந்து கமாண்ட் போடுவேன். இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். சரி சரி சாப்பிடுங்க. நான் காலைல சாப்பிட்டேன், மதியம் சாப்பிடல, அப்புறமா சாப்பிட்லாம். சாப்பாடு செஞ்சுட்டேன், லைவ் முடிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்றேன். கீர்த்தி பாயான பட்டை கேட்க. வீட்டில் யாரும் நல்லா நல்லா இருக்கிறாங்க. பெங்களூரில் இருக்கிறாங்க, போகணும். கிறிஸ்மஸ் பண்டிகை தான் அழகா. கோமதி வாங்க கோமதி, வணக்கம். சாப்பிட்டியா? நான் நேற்று போயிருந்தேன் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு, சேலம் போயிருந்தேன். சேலம் போயிருந்தேன், வந்தாங்க ஓரளவுக்கு சுமாராக வாங்கிட்டு. கோமதி வணக்கம். நான் நீங்கள் நலமாக சாப்பிட்டீங்கச்சான்னு கேட்குறாங்க கோமதி கேட்குறாங்க. அண்ணா வடலூர் வரீங்களா? எங்கம்மா அப்பப்போ போக முடியாது. இப்போ நான் கோயிலுக்கு வர போகணும், ஓம் சக்தி கோயிலுக்கு. பார்க்கலாம், ட்ரை பண்ணுறேன். மலர் தங்கச்சி வணக்கம், சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க கோமதி. கீர்த்தி இது பொம்மையாக அனுப்புகிறாங்க. ம் இனிமேல் தான் சாப்பிட்ணக்காங்கிறாங்க. அவங்க டைம் வேறு, நம்ம டைம் வேறு. நம்ம ஒரு மணிக்கு சாப்பிடுவோம், ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ளே. அவங்க டைம் வேறு. நானும் ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கேன் அண்ணா. ஆமாவா? நான் வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தேழு போவேன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் ப படிச்சுட்டு சாப்பிடணும். நல்லா நல்லா தங்கச்சிங்க.
நான் டேட் சொன்னாங்க, எப்போன்னு தெரில. இந்த மாதம் கடைசி கடைசியில் டுவெண்ட்டி சிக்ஸுன்னு நினைக்கிறேன். ஏன் இருபத்தெட்டு இருபத்தொம்பதுன்னு ஜனவரிக்கு அங்கே இருப்பேன்னு நினைக்கிறேன். ஜனவரிக்கு கோயில் இருக்கிற மாதிரி ஐடியா. ரெண்டு நாள் ரெண்டு நாள் டூரு. வருஷம் வருஷம் போவேன், இது மூணு நாலாவது வருஷம் நினைக்கிறேன். ஹாய் மச்சி வாங்க தனி வணக்கம். என்னப்பா லைவே போடலன்னு பார்க்குறீங்களா? லைவ் போடல, இதுக்கு மேலே போடுறேன். வாட்ச் வர போகலை, இனிமேல் கண்டினியூ போடுறேன். ஹாய் ப்ரோ, ಊಟ ಆಯಿತು ಆಯಿತು ಆಯಿತು. ಶೀಲಾ ಆಯಿತು, ನಿಮ್ದಾಯ್ತಾ? ಸರಿங்கண்ணಾ. ನಾನು ಬೆಳಿಗ್ಗೆ ತಿಂದೆ ದೋಸೆ, ಸಾಯಂಕಾಲ ಮಧ್ಯಾಹ್ನ ಅಡುಗೆ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಎರಡು ಗಂಟೆ ಮೇಲೆ ಮಾಡಬೇಕು. ನಿಮ್ದಾಯ್ತಾ? மாலை போ எப்போ போகிறீங்க கோமதி கோயிலுக்கு? மிக்க மகிழ்ச்சி அண்ணா, மீண்டும் பின்னர் சந்திப்போம். நேரலையில் இணைந்திருந்த அனைத்து அன்பு உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுக்கு காலை வணக்கம். சரி போயிட்டாங்க, நான் லைவ் போடுங்க வரேன். மச்சி என்ன காலையில் தோசை ஆயிடுச்சு ப்ரோ, ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு. Okay okay. இன்னும் மத்தியானம் பதிமூணு பேர் இருக்கிறீங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. காலையில் தோசை சாப்பிட்டேன் மச்சி. இப்போ சாப்பாடு செஞ்சுருக்கிறேன். தோசை சாப்பிட்டதே தண்ணி குடித்து ஃபுல்லாக லோடாக இருக்குது. ದೋಸೆ ತಿಂದೆ, ನೀರು ಕುಡಿದು ಕುಡಿದು ಒಂದು ಎರಡು ಗಂಟೆ ಮೇಲೆ ತಿಂದಾನ. ನಾನು ಇನ್ನೊಂದು ಡೇಟ್ ಫಿಕ್ಸ್ பண்ணல நான். Okay okay. மாலை பௌர்ண மலர்விழி அங்கே மாலையா? Okay okay. மச்சி சிக்கன் பிரியாணி செய்து மச்சி வரேன். நான் நேற்று சாப்பிட்டேன் அவார்டு ஃபங்க்ஷனில் சிக்கன் பிரியாணி. அவார்டு ஃபங்க்ஷனில் சிக்கன் போட்டாங்க. ಶೀಲಾ ಇದ್ದೀರಾ? ಯಾರ ನಮ್ಮವರು ಇದ್ದರೆ ಕರ್ಕೊಂಬನ್ನಿ ಹೇಳಿ, ಲೈವ್ ಹಾಕಿದ್ದೀನಿ ಅಂತ. யாராவது தெரிஞ்சிங்கன்னா கமெண்ட் போடுங்க. ஏழு பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. கொஞ்ச நேரம் பேசலாம். நெட்டில் வா ಕೀರ್ತಿ ಏಕೆ இன்னும் ஒன்றும் பிரச்சனையாக இருக்கும், எந்த கரெக்டாக இருக்குது.
அண்ணா தனி ஒருவன் மச்சிங்கிறாங்க. கீர்த்தி என்னமோ போட்டாங்க ஒரு கமெண்ட், படிக்கல நான். ஒரு நிமிஷம், யாரும் வந்தாங்களே. காவியா ஹாய் அண்ணா. காவியா ஹாய். லைக் போட்டிங்களா? ஓகே காவியா. சாப்பிட்டீங்களா மதியம்? நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேன். பிஎம் ஹாய் பிஎம், சாப்பிட்டியா? வேலை முடிஞ்சதா? ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு வா, ரெண்டு மணிக்கு இல்லை லைவ் கட் பண்ணுறேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் காவியா, மத்தியானம் சாப்பிடல. அண்ணா மீண்டும் சந்திப்போம். ஆ ஓகே கோமதி, பாய், போயிட்டு வாங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வந்து அப்படி கமெண்ட் போட்டு லைக் போட்டு போனால் மனசு சந்தோஷமாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, வந்தாங்கன்னு ஒரு குஷி ஆகும் இல்லை, அவ்வளோதான். நான் சொல்கிறேன், மெசேஜ் ப பண்ண போடும்போது சொல்கிறேன் சரியா? கோமதி வரதுன்னா சொல்கிறேன். திருச்சி கூப்பிட்றாங்க மறுபடியும், அப்புறம் வேலூர் கூப்பிட்றாங்க. எங்கே போகிறது? சும்மா செலவாகுது. பார்க்கலாம், சொல்கிறேன். Suman hello Suman hi. Suman ಕನ್ನಡವಾ ನೀವು? ಬಾಯ್ ಪ್ರೀತಿ, ಮತ್ತೆ ಲೈವ್ ಬನ್ನಿ, ಆವಾಗ ನೈಟ್ ಹಾಕ್ತೀನಿ. ಓಕೆ ಓಕೆ. ನನ್ನ ಚಾನಲ್ಗೆ ಒಂದು ಕಮೆಂಟ್ ಹಾಕಿ, ಒಂದು ವೀಡಿಯೋಗೆ ಒಂದು ಕಮೆಂಟ್ ಮಾಡಿ ನೋಡ್ತೀನಿ. ನನ್ನ ಶಾರ್ಟ್ ವೀಡಿಯೋಕ್ಕೆ ಒಂದು ಕಮೆಂಟ್ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಹೋಗಿ. ஏழு லைக் வந்திருக்குது, அஞ்சு பேர் நாலு பேர் பார்க்குறீங்க. கமெண்ட் போடுங்க. கோவப்படாதீங்கப்பா, கோவப்படாதீங்க, போடுங்க. நான் ரொம்ப நாள் லைவ் போடலன்னு கோவத்தில் யாரும் வர மாட்டேங்கிறாங்க, பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. இனிமேல் கண்டினியூ போடுறேன், வாங்க வாங்க, நைட்டில் போடுறேன். பகலில் எல்லாம் வேலையில் இருப்பாங்க, பார்க்க மாட்டாங்க, நைட்டில் போடுறேன். தாமஸ் சண்முகம், என்ன தாமஸ் சண்முகம், என்ன பொம்மைங்களாக போடுறீங்க? ஒரு லைக் போடுங்க. என் சேனலுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. உங்களுக்கு சேனல் இருந்தால் நான் பார்க்குறேன். என் ஷார்ட் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. சேனலில் இருக்கிறவங்க என் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. எங்கேயோ ஒன்று நான் உங்கள் சேனலில் வந்து பார்ப்பேன்.
நாலு பேர் இருக்கிறீங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு. பதினஞ்சு லைக் கூட வரல. மூணு பேர் தாங்கிறீங்க லைவில். வாங்க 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 வாங்க, கமெண்ட் போடுங்க. அஞ்சு பேர் லைவில் உள்ள அனைவருக்கும் மதிய வணக்கம். வாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. பிஎம் என்ன போயிட்டியா வீட்டுக்கு? யார் அது? ஆறுமுகம் கல்பனா லைனில் தான் இருக்கிறீங்களா? Okay okay. ஆறு ரெண்டு பேரும் பொம்மையாக போட்டுக்கிறாங்க. ஹலோடா, நான் தான். ஆமாம், நீ ஓகேக்காரன், நான் தான் அப்படி ஆப்பட்ட ஆள். வந்த சைலண்ட்டாக கமாண்ட் போட்டு போகாத. அப்படியே இது வந்த பெரிய இவனுங்க மாதிரி தான் வருது. ம் நீ என்ன போட்டு போங்க, எனக்கு நான் நான் பாட்டு டிலீட் ஆகும். கல்பனா சாப்பிட்டீங்களா? நேற்று போயிட்டு வந்தேன் அவார்டு ஃபங்க்ஷன். சிக்கன் பிரியாணி போட்டாங்க. கமாண்டு தவறாக கமாண்டு போடாதீங்க. வாங்க செல்வலட்சுமி வணக்கம். சாப்பிட்டீங்களா? மகன் என்ன பண்ணுறான்? விளையாடுறானா? தூங்குறானா? தூங்குறானா? வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா? வீடியோ பார்த்து ஒரு கமாண்ட் கூட போட மாட்டேங்கிறீங்க. வீடியோ பார்த்து கமாண்ட் போடுங்க யூடியூப்பில். அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நாலு பேர் இருக்கிறீங்க லைவில். வாங்க. கல்பனா சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மா அண்ணாமலை வாங்க. வணக்கம் அண்ணாமலை. வாருங்கள் அண்ணாமலை. ரொம்ப நாளாக லைவ் போடல, நீங்களும் வரல இல்லையா?